Hi friends, இன்னைக்கு நாம் பிளாக் லிஸ்ட் நம்பர் எயிட்டை எயிட்டோட மேட்சஸை முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தான் இந்த ஒரு கேம் பிளே இருக்க போகுது. அப்போ இந்த தடவை எத்தனை மேட்சை நம்ம இதில் முடிக்க முடியும் அப்படின்னு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்குள்ளே எவ்வளோ முடிக்க முடியுன்றது தான் நம்மளுடைய டாஸ்க். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, பிளாக் லிஸ்ட் எந்த கார் இப்போ நான் யூஸ் பண்ணுறேன்? ஒப்பனோட ஜெயிச்ச காரா? ஓகே, பார்ப்போம் எந்த அளவுக்கு பக்காவாக இந்த காரு ஓட்ட முடியும். ஒரு மேட்ச் முடிச்சிருக்கோம். ஸோ இந்த மேட்ச்சில் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நம்மளால் பர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துடலாம். My God, yeah set. எப்படி ஸ்கெட் அடித்தோம் பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் ஒன்றரை மாதம் ட்ரைனிங் எடுத்துகிட்டு தான் வந்திருக்கோம், சும்மா ஒன்றும் இல்லை. நம்மக்கிட்ட அப்படி எவ்வளோ சீக்கிரமாக எல்லாம் யாரெல்லாம் வர முடியாது. என்ன வண்டி ஒரு பக்கமாக இழுக்குது. யா கமான். ஓ, இந்த ஃபஸ்ட்டு டோல் பூத்துக்கே ஒரு நிமிஷத்துக்கு மேலே இருந்தா டைமு கொஞ்சம் இழுக்கம் போல இருக்குது. இனி உள்ள ரேசஸ் எல்லாமே கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்குமா இருக்கும். கஷ்டப்பட்டு ஜெயிச்சா போதும்பா அப்படின்ற மாதிரி வச்சிருவாங்க போல். ட்ரை பண்ணுவோம், கஷ்டப்படுவோமான்னு தெரில, பட் முயற்சி பண்ணுவோம். யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ, வளரும் பிறையே தேயாதே, இனியோ அழுது தேம்பாதே, அழுதா மனசு தாங்காதே, அழுதா மனசு தாங்காதே, தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனை யாரடித்தாரோ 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 யாரடித்தாரோ. அர்ஜுனர் வெல்லு அர்ச்சனை சொல்லு, எதிரிய கொல்லு இமயத்த வெல்லு.
ஓகே, இப்போ முடிய போகுது இந்த மேட்ச். டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் எல்லா மேட்சையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா அசத்தல். பார்த்துருவோம் எவ்வளோ தூரத்துக்கு நம்மளால் முடிக்க முடியும். ஓகே, நான் முடிஞ்சிச்சு இந்த மேட்ச். யா டடா டான் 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 டடா டான் டடா டான் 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 டடா Don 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 Don. Oh my God, முட்டிட்டனே. Okay, next race please. இது ஸ்ப்ரிண்டா சர்க்கியூட்டா? ஸ்ப்ரிண்ட் தானே, எஸ்ன்னு தானே இந்த sprint. Yeah, once again baby, once again I am coming, I am coming, I am coming for you Blacklist eight. பரவாயில்லையே, இந்த காரு பயங்கர வேகமாக போகுதே. ஓ, ஷார்ட்கட்டில் ஓடி வர்றீங்களா? It's okay, but can't. பார்த்துடலாம்டா பார்த்துடலாம்டா, நீயா நானா? ஒத்த யோத்த ம் ரெட்டைக்கு ரெட்டை, கொட்டைக்கு கொட்டடா குருவா பையல. ஐயையோ, போலீஸ், நல்ல போலீஸ் இந்த பக்கம் பார்த்துட்டான்டா. சரி ஓகே, ம் ஓ அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் ஸ்பேஸ் ஹவுஸ் சேஃப் ஹவுஸுக்கு எல்லாம் போக முடியாதா? நமக்குன்னே வருவாங்க போல இருக்கே போலீஸ்காரங்க. சரி பரவாயில்ல, அவங்களையும் கூட்டிகிட்டு போவோம். ம் இதில் வச்சு நம்ம பிளாக் லிஸ்ட் ஆக்டிவேட் பண்ண முடியாதா? இருபத்தஞ்சி நிமிஷம்தான் உண்டு டைமு இந்த வீடியோக்கு நான் கொடுத்துருக்க டைம். பார்ப்போம். அவ்வளோதான் உண்டு. சே மிஸ் ஆகிட்டான்டா அந்த போலீஸ்காரன். ஓ my God, இன்னும் இத்தனை கார் வருது. What do you want babies? இன்னும் நீங்கள் போகலையாடா டேய். ஓகே ஷா.
Shit. இன்னுமா நீ சாகலை? வா வா வா, இந்த முறையா செத்துடல, இந்த முறையா சாவுடா அவன. ஆ அப்படியே நிற்போம். ரேஸை முடிக்கலன்னா ஐயோ வந்துட்டான்டா. இருந்து வாராயன்னு எப்படி வாராயன்னே தெரில, நான் வந்துட்டே இருக்கேனுள்ளே. சரி, இன்னொரு கேஸ் ஸ்டேஷன் இருக்கு, இங்கே போய் பதுங்கி நிற்போம். இறைவா போச்சுப்பா, கண்டுபிடிச்சிட்டேன். இவ்வளோ டேமேஜ் பண்ணியிருக்கேன், பட் எனக்கு பெரிய அளவில் அமௌண்ட்டே வரல. பர்சியூட்டே நீங்கள் தரமாட்டேங்கிறீங்க. ஏன் ஓர வஞ்சனையா? அந்த பொண்ணுக்கு மட்டும் அவ்வளோ கொடுத்துருக்கீங்க. உலகத்தில் இந்த பெண்களுக்கு மட்டும் முன்னுரிமை கொடுத்து கொடுத்து இப்போ எங்களை எல்லாம் கண்டே பிடிக்க முடியல. ஈக்குவாலிட்டி ஈக்குவாலிட்டின்னு பேசிட்டு பெண்ணுக்கு மட்டும் நிறைய கொடுக்குறது தான் ஈக்குவாலிட்டியா? எவன்டா உங்களுக்கு எல்லாம் பாடம் சொல்லி தாரா? இவனோட மட்டும் வித்தியாசமாக சொல்லியான்னு. பார்த்துடலாம்டா இன்னைக்கு. மைல் ஸ்டோனாக அது அப்பப்போ கம்ப்ளீட் ஆகிட்டு இருக்கட்டு. ஏதோ ஒரு வேலை நடக்குது இல்லை. ஐயோ வேலை நடக்குன்னு சொல்லிட்டு இப்போ உன் வேலையை முடிச்சிருவ போல இருக்கே. வா தம்பி, இங்கே தான் இங்கே தான் வெடி, இங்கே தான் இரு. வெடி வெடி, ஐயோ ஐயோ வெடி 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 வெடி. அது வெரி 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 இல்லை.
எவேடாவ ஐயையோ மறுபடியுமா? சரி, இந்த பக்கம் இன்னொன்று இருக்குது முக்கோணம், அதுக்கு போவோம். இங்கே ஒரு ஹைட் அவுட் பிளேஸ் இருக்குது, அந்த ஹைட் அவுட்டுக்குள்ளே போயிடும். இது இப்போ தான் நான் இந்த ஹைட் அவுட்டே பாக்கி. இது நல்ல பிளேஸ். சரி ஓகே, பவுண்டி இப்போ எவ்வளோ கிடச்சி? வாவ், தொள்ளாயிரத்தி முப்பது கிடச்சிருச்சா? That's good, that's good, sweet. அப்போ இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி எத்தனை கண்டத்துலேருந்து தப்பிக்க போகிறேனோ தெரியல. கேமராவை இங்கே ஃபோட்டோ எடுக்கணும். கேமரா இங்கே ஃபோட்டோ எடுக்கணுமே. ஷிட், அப்படின்னு இந்த பையன் வந்து பாதியில் நின்னதுனால இப்படி ஆகிப்போச்சு. முன்னாடி போனவன் தானே, அந்த மட்டுக்கு அந்த ஸ்பீடை பிடிச்சி போக தெரியாது, பாதியில் பிரேக் அடிச்சேன் பங்கர பையன்.
நான் தான் நம்பர் ஒன்னா? ஓ my God, சுத்தம் போலீஸ் இருக்கிற தசை பக்கமாக திருப்பி விட வேண்டியது. அதுக்கு அடுத்தது நீங்கள் பர்சூட் ஒழுங்காக பண்ணலை, அது பண்ணலை, இது பண்ணலைன்னு நம்மளை கம்ப்ளைண்ட் சொல்ல வேண்டியது. நான் பார்த்தியா போலீஸ் இருக்கிற இடம் பக்கமாக திருப்பி விட்டுட்டானுவேன். ஆனால் போலீஸ்கிட்ட மாட்டையில் மாட்டையிலன்னு தான் நினைக்கிறேன். ஐயோ போலீஸ்கார், நான் வேணும்னு இடிக்கலை போலீஸ்கார், அந்த பையில தான் போலீஸ்கார் உங்களை இடித்தது. அவன் இடிக்கவே இல்லை, உங்கள் தசை பக்கமே நான் வரல. ஐயோ பெரிய கேப்பு கிடக்கு இப்போ எனக்கும் அவனுக்கும். செகண்டாக ஃபஸ்ட்டு அப்பாடா ஃபஸ்ட்டு தப்பிட்டேன். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு இருக்க ஸ்டேட்ஸை பார்த்துறோம். ஏ அஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் தப்பிட்டேன், இல்லைன்னா கன்ஃபார்மாக மாட்டிருப்பேன். டன் டன் பி அப்பாடா போலீஸ்ட்டு சிக்கல என்ன. ஓகே அடுத்த கேமரா. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம இந்த வீடியோ முடிகிறதுக்கு. பார்ப்போம் அதுக்குள்ளே எத்தனை மேட்சஸ் முடிக்கும். Wow, what a speed Bhaskars, Bhaskar the rascal, the Bhaskar the rascals. எப்படி பின்னாடி வந்தாலும் உங்களை விட ஸ்பீடில் நான் தான்டா கில்லி. என்னதான் நீங்கள் முன்னாடி போனாலும் என் முன்னாடி நீங்கள் எல்லாம் மரத்தில் இருக்கக்கூடிய சுள்ளி அடிபெண்டா கில்லி மாதிரி. காரை கவுத்துருவாங்க போல இருக்கே.
ஆத்தா புயல் வேகத்தில் போயிட்டு இருக்கேன். குறுக்க எதுவும் மண்ணு லாரி வராமல் இருக்கணும். ஓ my God, நூற்றி முப்பது கிலோமீட்டர்ஸ் குறைஞ்சிட்டே. ஷே, ஓ my God, கெட்டதிலும் ஒரு நல்லது, அவனையும் சேர்த்து கவுத்துட்டேன். நான் மட்டும் கௌரியே, அவன் நல்லா இருக்கணுமா? அது என்ன கணக்கு? ரெண்டு பேரும் சேர்ந்துக்கு போவோம். ஒருத்தன் நல்லா இருந்து ஒருத்தன் கெடக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து கெட்டனா ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா ஆகணும், அதுதான் கணக்கு. இதுதான் என் கருத்து. அடியும் உதையும் பறந்து போச்சு. ஓ, இனி இப்போ போய் முட்டுவான்டா முட்டு. ஓ ஏன் அவ்வளோதான் உண்டு. எஸ் கமான், பிக்கப் அப்படி தான் எடுக்கணும். ஐயையோ, அவன் எண்ணூற்றி சொல்கிற வேகத்தில் போயிட்டு இருக்கானா? ஒரு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் என்னோட ஸ்பீடு ஏறிட்டானா? இவனை முந்துறது கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மேட்ச் எப்படியும் ரீ தான் வரும். தேர்டில் தான் நான் வந்துருக்கேனா? நூற்றி ஓகே, மோஸ்ட் நெருங்கியிருக்கேன். அந்த ஒரு முட்டு சந்தில் முட்டுனே ஒருத்தன்ட்ட போய், அந்த முட்டு மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கன்ஃபார்மாக ஜெயிச்சிருக்கலாம். சரி ஓகே, இந்த முறை பார்த்துறோம். ஓகே ஒன்று. ஓய், அந்த கேப்பில் அவன் இரநூற்றி முப்பத்தெட்டுக்கு போயிட்டானா? ஓ my God, wow, மின்னல் வேகத்தில் வெறி கொண்டு தான் வரானுவன் நம்மளை அடிக்கிறதுக்கு. முடிச்சிடலாம் எல்லாத்தையும், இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே முடிச்சிடலாம். போச்சா? இருந்தாலும் நான் தான் நம்பர் ஒன்னா. தங்கமான பசங்க எனக்காக ஸ்லோவாக வந்திருக்கானு போல. இவன் ஏன் அப்படி முந்தி அடிச்சுட்டு போகிறான்? இங்கே நான் தானே ஹீரோ, நான் தானே ஸ்பீடாக போகணும். இவன் ஏன் என்னை ஓவர்டேக் பண்ணிட்டு போகிறான்? ஏய் ஷர்மனா, ஏய் ஷர்மனா நில்லு. ஓ my God, மறுபடியும் இந்த கேம் ரீஸ்டார்ட் தான் பண்ண வேண்டியிருக்குமோ? முயற்சி பண்ணுவோம் இந்த மேட்சே முடிச்சது.
Shit, oh my god. சரி ஓகே, மறுபடியும் ஒன்ஸ் மோர் இன்னொரு. அப்போ இந்த மேட்சோட முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. ஏன்னா இருபத்தி ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு ஏற்கனவே. ஸோ பேலன்ஸ் உள்ளதை நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறதோட இந்த வீடியோ நம்ம எண்ட் பண்ணிக்கிறோம். இரநூற்றி அறுபத்தொன்னுலேயும் வரான ஒருத்தன். சரி ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. அடுத்த அடுத்த கேமராஸில் பார்த்துக்கலாம். எப்படி எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம தடுமாறின மாதிரி அவங்களும் தமிழ் சிப்பு தடுமாற தான் செய்வாங்க. அந்த கேப்பு போதும் நமக்கு முன்னேறி போகிறது. டைமை நல்லா ஓட்டுறதுக்கு யாராலையுமே முடியாது தானே. அவ்வளோதான். ஓ இப்போவும் ரெண்டாவது இடத்துல இருக்கேனா? எழுநூற்றி ஒன்றில் இருக்கேண்ணா. ஓ that's amazing. Okay, இந்த மேட்சும் ஜெயிக்கிறது கஷ்டம்தான், பட் முடியாத காரியம் இல்லை. செகண்ட் தான். ம் பத்தாது. ஸோ இந்த நம்ம அப்படியே விட்டுறலாம், ஏன்னா டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட நம்ம எண்ட் பண்ணிப்போம். நாளைக்கு மறுபடியும் இவங்கிட்ட மோதணும். இன்னைக்கு நமக்கு நேரம் சரியில்லாமல் சோதனைட்டோம். மோஸ்ட் ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு வித்தியாசம் இருக்குது. சரி ஓகே, பரவாயில்ல, நாளைக்கு உள்ள மேட்ச்சில் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ இதோட முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஆசமான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். முக்கியமாக கேம் ப்ளே எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு இந்த கேம் விளையாடுறது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம ஒரு கேமிங் கம்யூனிட்டி க்ரியேட் பண்ணுறோம். <laughs> சரி ஓகே, பாய்.